இன்றைக்கி பன்னீர் பிரியாணி தான் வந்து செஞ்சிருந்தேன். பன்னீர் வந்து நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா காலையிலேக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. 1 லிட்டர் பால் இருந்தாலே போதும், வீட்டிலேயே நம்ம சூப்பராக ஹெல்த்தியான பன்னீர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வீடியோ வந்து பார்த்தேன், பன்னீர்லாம் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பைப்பில் கையில் கிடைக்கிற எல்லா பொருளையும் எடுத்து போட்டு செய்வான் போலுக்கு. தயவு செஞ்சு கடையில எல்லாம் அவ்வளோக்கா வாங்காதீங்க. வீட்டில் 1 லிட்டர் பால் இருந்தாலே போதும், நம்ம சூப்பராக ஹெல்த்தியான பன்னீர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பன்னீர் எப்படி செய்யறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேங்க. 1 லிட்டர் பால் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டா பால் திரிஞ்சு போயிடும். அது நல்லா வடிகட்டிட்டு ஒரு சொம்பு பச்சை தண்ணியை நல்லா ஊற்றி அலசலசன்னு அலசிட்டு ஒரு துணியில் போட்டு புழிஞ்சு ஒரு வெயிட் வந்து வச்சோம்னா சூப்பரான பன்னீர் வந்து ரெடி ஆயிரும். இது நாள் வரைக்கும் நான் கடையிலலாம் வாங்கினதே இல்லைங்க, வீட்டிலே வந்து செஞ்சுக்குவேன். பாருங்க, சூப்பராக வந்து இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு. அதிலே கொஞ்சமாக மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டிட்டு நெய்யில் போட்டு நல்லா வறுத்து எடுத்து நம்ம எப்பயும் போல பிரியாணி செய்கிற மாதிரி செஞ்சு அதை அதில் தூக்கி கொட்டினோம்னா பன்னீர் பிரியாணி ரெடிங்க. அவ்வளோதான். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. அதுக்கப்புறம் கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் சரி பெட்ஷீட் பாயெல்லாம் வந்து அலசி போடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் எடுத்து போட்டுருக்கிறேன். சூரிய பகவான்கிட்ட ரொம்ப வந்து மன்றாடி வந்து கேட்டிருக்கிறேன், எப்பா ஒரு 2 மணி நேரம் வாங்கப்பா வர்ண பகவானே, நீங்கள் கொஞ்சம் ஓய்வெடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு தைரியத்தில் வந்து ஊற போடுறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டி தொடச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பஞ்சகவ்ய விளக்கு வாங்குறதுக்காக நான் ஏற்கனவே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க. தயவு செஞ்சு அதுக்கு யாரும் இனிமேல் மெசேஜ் பண்ணாதீங்க. அந்த நம்பர் வந்து பிளாக் ஆயிருச்சு. நான் புது நம்பர் வந்து தரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் விளக்கு சாம்பிராணிலாம் கொஞ்சம் செய்யறது வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறோம். நாங்கள் செய்யும் போது அந்த நம்பர் தரேன் ஃப்ரெண்ட்ஸ். பழைய நம்பருக்கு யாரும் மெசேஜ் பண்ணாதீங்க.